இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், விஜயா வீட்டுக்கு வந்த சமையல்காரி சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு எல்லாரும் வந்து காரம் தாங்க முடியாமல் கத்தி கொண்டு இருக்கிறாங்க. பிறகு அண்ணாமலை இப்பயாவது மீனாவோட சமையல்ற அருமை வந்து எல்லாருக்கும் தெரியட்டும்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இது நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா வந்து ரோஹிணியை பார்த்து முதல்ல வந்து இவளை வந்து கிச்சனுக்குள்ளே வந்து விடாதன்னு சொல்கிறார். பிறகு ரவியும் அந்த பொண்ணை பார்த்து நீ சமைக்கிறத சாப்பிட்டால் நான் வந்து குக்கிங்கையே விட்டுட போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து வந்து அண்ணாமலை விஜயாவை பார்த்து ஒருத்தர் பக்கத்தில் இருக்கும்போது அவங்களோட அருமை வந்து தெரியாதுன்னு சொல்கிறார். மேலும் வந்து இந்த விஷயம் முதல்ல முத்துவுக்கு தான் வந்து பொருந்தும்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து மீனா வந்து கார் டெக்கரேஷன் பண்ணுறதை பார்த்த முத்து என்னடா நடக்குது இங்கன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு மீனா முத்துவை பார்த்த உடனே சாப்பிட்டாச்சான்னு சொல்லி மறைமுகமாக கேட்கிறார். அப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி கதைக்கிறாங்க. இதனை அடுத்து முத்து மீனாவை பார்த்து வாழ வந்த வீட்டிற்கு யாரும் கூப்பிட்டு ஒன்றும் வர தேவையில்லைன்னு சொல்கிறார். பிறகு ரோஹிணி ஸ்டோரூமுக்கு ஸ்ருதி அம்மா வந்து நிற்கிறத பார்த்த ரோஹிணி காசு கேட்க வந்திருக்காங்கன்னு நினைச்சு ஷோக் ஆகிறார். இதனை அடுத்து ஸ்ருதி அம்மா வந்து ரோஹிணியை பார்த்து உன்னோட பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் பணம் வாங்கிட்டு போனதுக்கு பிறகு கதையே காணோம்னு சொல்கிறார். பிறகு ஸ்ருதி அம்மா ரோஹிணியை பார்த்து ரவியை வேலை செய்கிற இடத்துல இருந்து நிப்பாட்ட சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.